எத்தனை பேர் சொல்லிட்டாங்க? முப்பத்தி ரெண்டு வருஷமா எனக்கே கிடையாதா? வேற லெவலில் மட்டும் பண்ணீங்கன்னு வச்சுக்கோ.
குதிரா கோபி
குதிரா குதிரா கோபி.
இப்படியாரா
இன்னைக்கு கிணத்துக்கு போகிறோம். சும்மா ஒரு மணி நேரம் அரச மரத்தை தூக்கணும்னா ஊரே எங்கேயும் ஆகும்.
அது.
கிணத்துக்குன்னு சொன்ன பாங்க் அடிச்சுட்டு இப்போ குட்டையை கூட்டின்னு போகிறேன். மச்சான், குட்டையில் எத்தனை பேர் சொல்லிட்டாங்க? எனக்கே கிடையாதா? குட்டைக்கு யாரும் போகாதீங்க. இது பொதுநல கருதி வழங்குவது Death Rider. குட்டைக்கு போகிற வழி
சூத்து கைது போடுறா டேய்.
வெயில். ஆ, இந்த இடத்துக்கு யாரும் தயவு செய்து வராதீங்க. நாங்கள் பர்மிஷனோட தான் வந்துக்கிறோம். ஆமாம் தானே மச்சான்?
ஆமா,
மட்டும் பண்ணீங்கன்னு வச்சுக்கோ. இது சம்பவம் ஸ்டார்ட்.
ஐயோ ஐயோ,
அங்கே பாருங்க, அடி புலே, வேற லெவல். இது உண்மையாக பயங்கரமாக இருக்குது, உண்மையாக பயங்கரமாக இருக்குது. வராதீங்க. சைக்கிள் எத்தனை எத்தனை வரலாம்னு நினச்சோம்.
இப்படி காமிச்சு இப்படி காமிச்சிடுறா
எப்படி இருக்கு?
பேக்ரவுண்டு. இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் உள்ள போகணும்னு சொன்னேன்.
இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் உள்ளே போனோம்.
யூடியூப்ல போடுறா போட்டேன்.
தயவு
பாரு, இதுவே கீழே இருக்காது, அப்படியே அப்படியே சுற்றி எடு பேக்ரவுண்டு.
தயவு செய்து யாரும் இங்கே வராதீங்க.
என்னட்ரா
நாங்கள்
இதில் தான் வந்து உசுரே போனாலும் நிம்மதியாக குளிச்சுட்டு போக போகிறோம். பை பாய்
நாங்கள் பர்மிஷனோட தான் வந்துக்கிறோம். பர்மிஷனோட தான். நீங்கள் யாருன்னா வந்தீங்கன்னு வச்சுக்கோ, இந்த ச நாலு சைடும் வந்து நின்றுவாங்க உங்களை.
ஆன்ட்டி, பொம்பளை சோக்கு, ஆன்ட்டி சோக்கு எல்லாம் இருக்கிறோம். வந்து இங்கே வச்சு பத்து நோக்கணுமா.
பர்மிஷன் வேணும் பாய்.
ஒன்லி ஆன்ட்டி.
இது எத்தனை வருஷமாக நோண்டி வச்சுக்கிறாங்க இந்த இதுவை குட்டையா?
இது சரியா முப்பத்தி ரெண்டு வருஷமா இருக்குது.
முப்பத்தி ரெண்டு வருஷமா. வேற லெவல். நான் சில பல யூடியூபர்ஸும் இங்கே கூட்டின்னு வந்துக்கிறேன், அவங்களையும் பார்ப்போம். கதற விட போகிறோம். இங்கே பாருங்க, கல் போட்டாவே எவ்வளோ நேரம் ஆகுது. இது கிட்ட வந்தாச்சு. நாங்கள் கல் போட்டாவே எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா சவுண்ட்டை? எவ்வளோ நேரம் ஆகுது அப்பயே புரிஞ்சுக்கணும் நீங்கள். இந்த வெயில சூத்து கீழே கீழே நடந்து வந்திருக்கிறோம் வெயிலில்.
இங்கே வந்து குதிக்கிறியா பாரு, நீ குச்சானுங்க பாரு.
இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டு. யாரும் இதை தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க. வீட்லேருந்து ட்ரை பண்ணாலும் அம்மா அப்பா பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட். வேறு லெவலில் இந்த மேலேருந்து கீழே வரத்துக்கே வார்ம் அப் ஆயிடுச்சு எங்களுக்கு. மச்சா தற்கூரி இல்லை, எங்களோட ஸ்குவாட் அவங்க தான்.
என் ஃப்ரெண்டு பத்து
சிம்பிளி சரத்தா
சிம்பிளி சரத் இல்லை, டஃப் சரத். மூத்திரம் வருதா அவனுக்கு ஒருத்தர்
இப்படியாரா ஒரு வீடியோ
இப்படியா? ஏய் காஜி புயல்.
நான் எதுவும் பண்ணலடா பையா.
இதான் வரேன்.
ஊஹூ.
எல்லாருமே எடுக்கணும்.
நாங்கள் தான் இந்த தற்கொலை கேங்கு. யார் லீடர்னா கோபி. நான் வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் இந்த பேக்கப் அடிக்கிறோம், போலாமா கைஸ்? என்ன ஒரு அன்பு. சரி குதிங்க. இன்னைக்கு ஒரு வைரல் ஃபுட்டேஜ் கிடச்சி. கோபி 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 குதி.
குஜரா குஜரா கோபி.
நாங்கள் பக்கா பர்மிஷனை தான் ட்ரை பண்ணுறோம், ஆமாம் தானே? அதனால இது லீகல் தான்.
குஜி நக்கல்.
எப்படி இருக்கு குட்டை? அமிர்தம். எதனா ரிவ்யூ சொல்கிறீங்களாடா குளிச்சதுக்கு?
நீ அப்படியே வீடியோ எடுத்துன்னு கொஞ்சம்.
Swimming full body relaxing.
ஆ Super.
அப்புறம் அதனால் குளிச்சிட்டோம். ஏறி வர முடியல, செம்ம டயர்ட் ஆயிடுச்சு.
திருப்பி குளிக்கணும்னு தோணுது. உண்மையாக சொன்னால் மஜாவாகுது இந்த இடம். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய்.